வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைட்டாக எனக்கு கோல்டு இருக்குது, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அன்பர்களே, SBOவில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று 29ஆம் தேதி, இன்றைக்கி 30ஆம் தேதி, சரிங்களா? 8வது மாதம் 2024 வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் வந்திருக்கு. என்னென்னு தவறாமல் கேட்டு தெரிஞ்சுக்காங்க, சரிங்களா? நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இம்பார்ட்டன்ட் தகவல்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? இன்றைக்கி டேட்டு நீங்கள் கவனிச்சிக்காங்க. இந்த ரெண்டு டேட்டில் வந்திருக்கிற அனௌன்ஸ் ரிலேட்டடாக தான் நான் பேசுகிறேன், சரிங்களா? இப்போ ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண தான் போகிறாங்க. மார்னிங் அல்லது ஈவினிங் இருக்கும், சரிங்களா? நீண்ட நாட்களுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், ஏர்ன் பண்ண போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்டு, சரிங்களா? அதாவது எனக்கு SBO வேண்டாம் அப்படின்னு எனக்கு ரீஃபண்ட் பண்ணிடுங்க, நான் பே பண்ண அமௌண்ட்டை கொடுத்துருங்க, நான் SBOவில் கண்டினியூ பண்ண விரும்பலை அப்படின்னு கம்பெனிக்கு ப்ராப்பராக மெயில் பண்ணி கம்பெனியிலேருந்து மெயில் வந்து அதில் ஒரு அக்ரிமெண்ட் லெட்டர் இருக்கும். அந்த அக்ரிமெண்ட் லெட்டரை சைன் பண்ணி மறுபடியும் கம்பெனிக்கு சென்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இப்போ வந்து பேமெண்ட்டு ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி இன்றைக்கி 30ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 100 பீப்புளுக்கு வந்து பேமெண்ட்டு சென்ட் பண்ணிட்டாங்க. என்ன பேமெண்ட்டுனா அவங்க பே பண்ணியிருப்பாங்கள்ல, இப்போ வந்து 6500 ரூபா பிளானு அல்லது சில்வர் பிளானு, எந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கு பே பண்ணியிருந்தீங்களோ அந்த பேமெண்ட்டு, சரிங்களா? அந்த பேமெண்ட்டு தான் இப்போ ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணுறாங்க. அந்த பேமெண்ட்டு உங்களுக்கு ரிசீவ் ஆன உடனே அதற்கான ப்ரூஃபு, அதாவது நம்ம மினி ஸ்டேட்மெண்ட்டு அல்லது ஸ்க்ரீன்ஷாட்டு, மெசேஜ் ஸ்க்ரீன்ஷாட்டு அல்லது வந்து பேங்க் பாஸ்புக்கு என்ட்ரி போட்டு ஏதாவது ஒரு மெத்தடு, சரிங்களா? ஏதாவது ஒரு மெத்தடில் நீங்கள் வந்து ப்ரூஃபை நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்கிறது ஆப்ஷனுக்கு வந்து நம்ம அதாவது அந்த பேமெண்ட் ப்ரூஃபை வந்து சென்ட் பண்ணணும். இது ஏன் நான் அது கரெக்டாக சொல்லலை அப்படின்னா, இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேமெண்ட் ப்ரூஃபை வந்து ப்ரூஃப் ஆஃப் SBO அந்த குரூப்பில் வந்து நம்ம சென்ட் பண்ணிகிட்டு இருந்தோம், சரிங்களா? இனிமேல் வந்து எந்த இடத்துக்கு சென்ட் பண்ணணும்னு இனிமேல் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அவங்க எதுக்கு சென்ட் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்கு அந்த பேமெண்ட் ப்ரூஃபை சென்ட் பண்ணாதான் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு நம்ம ஏர்ன் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அதாவது ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்குனாலும் சரி, இது வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு சென்ட் பண்ணுறது வந்து பேமெண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். ரீஃபண்டு அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் பொருந்தும். அதனால் ரீஃபண்டு அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து இப்போதைக்கு பேமெண்ட்டு போட்டுட்ருக்காங்க. நீங்கள் வந்து அந்த ப்ரூஃப் வந்து சென்ட் பண்ணால் தான் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு பேமெண்ட்டு நாங்கள் பண்ணிட்டோம், பேமெண்ட்டு போட்டாச்சு, அதுக்கான ப்ரூஃபை வந்து மெயில் மூலமாக உங்களுக்கு ஆல்ரெடி வந்துருக்கும், எல்லாருக்குமே வரும். சரிங்களா? ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து அந்த ரெஃபரல் அமௌண்ட்டு வந்து கிடைக்காது. என்னென்னா, இப்போ உதாரணமாக ஒரு நபரை நீங்கள் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க, ஒரு நபரோ ரெண்டு நபரோ ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. உதாரணமாக ஒரு நபரை ரெஃபர் பண்ணும்போது 500 ரூபா கமிஷன் கிடைக்குன்னு வைங்களேன். உங்களுக்கு அந்த கமிஷன் அமௌண்ட்டு, ரெஃபர் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காதுன்றது SBOல வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து 2 நபர் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. உங்களோட ஒர்க்கிங் வேலெட்டில் வந்து நீங்கள் 1000 ரூபா வச்சுருப்பீங்க. உங்களுக்கு அந்த 1000 ரூபா கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து SBO விட்டு வெளியே போகிறதுனால உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த நியூ பீப்புளுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பிரேக் விட்டதுக்கு முன்னாடி ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து எந்த விதமான ஒர்க் அமௌண்ட்டும் உங்கள் வேலெட்டில் இருக்காது. ஒன்லி நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு, இப்போ அதை 6500 ரூபான்னா அந்த அமௌண்ட்டு மட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த 6500 ரூபா வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து தந்துடுவோம் அப்படின்னு SBO சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதர் பீப்புளுக்கு வந்து 18% வந்து மைனஸ் ஆகி வரும். சரிங்களா? நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு 18% GST பிடிச்சிட்டு பேலன்ஸ் வந்து உங்களுக்கு பேங்க்கில் க்ரெடிட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 20% வந்து டிடக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரீஃபண்டு பண்ணவங்களுக்கு பேமெண்ட்டெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக இப்போ SBOவில் இருக்கிற பீப்புளுக்கு வந்து பேமெண்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளானுக்குள்ள அமௌண்ட்டு, நம்ம பே பண்ண அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டு எல்லாம் ரிசீவ் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நியர்லி செப்டம்பர் 10 அந்த டைம்லலாம் ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ரீஃபண்ட் அப்ளை பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பேமெண்ட்டு எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இப்போ இருக்கிற பீப்புளுக்கெல்லாம் பேமெண்ட்டு ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்போ ரீசெண்டாக ரீஃபண்டு அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து பேமெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, BDO business development ஆஃபீஸர்ஸை வந்து எல்லாரையும் செலக்ட் பண்ணியாச்சு. நியர்லி ஒரு 800 பீப்புள் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபைனலாக வந்து 300 அல்லது 500 பீப்புள் தான் செலக்ட் பண்ணுவாங்க.
அவங்களுக்கான அந்த லெட்டர், அதாவது அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து அந்தந்த ரெஜிஸ்டர்டு மெயிலுக்கு வந்து கம்பெனி சைடில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் யார் யார் செலக்ட் ஆகிருக்கான்னு அவங்களோட அவங்கவுங்க சைட்லேயும் ஷோ ஆகும். சரிங்களா? ஷோ ஆகும். நோட்டீஸ் போர்ட்லையும் இது ரிலேட்டடாக அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணுவாங்க. சரிங்களா? அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இந்த 4 தகவல்களையும் வந்து நான் வந்து வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அன்பர்களே, கடைசியாக ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% மக்கள் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை, அதாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் அது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கும் ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை தரும். சரிங்களா? அதனால் நீங்கள் தயவாக நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குறத பார்க்க முடியாது நான் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.